ஒரு வீட்டு மனையோ வீடோ அல்லது நிலங்களோ ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்க, அடுத்து அடுத்து நிலம் வீடு வாங்கக்கூடியது. கிரகப்பிரவேசம் செய்யலாம். அடுத்து வீடு கிரகப்பிரவேசம் அடுத்த வருஷம். அப்ப இந்த குளிகையினுடையதுன்னா எதை அந்த குளிகையில் செய்கிறோமோ அடுத்து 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 அதையே செய்யக்கூடியது, மாறி மாறி வரக்கூடியதுதான் இதனுடைய குளிகையினுடைய ஒரு நிலை. கல்யாணம் கூடிடுச்சுங்க, அப்ப கை நனைக்கிற ஒரு நிகழ்வு வரும். அப்ப விருந்தோம்பல். அப்ப அந்த குளிகையில நம்ம விருந்தோம்பல் செஞ்சோம்னா விருந்தோம்பல் நன்றாகவே இருக்கும். அவங்க வீட்டுல போய் சாப்பிட்றது, இவங்க வீட்டுல போய் சாப்பிட்றது, அந்த மன மகிழ்ச்சியோட அதை நாம செஞ்சுக்கலாம் அப்படின்ற ஒரு நிலை. தீரா கடன் இருக்குது. அந்த நேரத்துல குளிகை நேரத்துல கொஞ்சம் கடன் நாம கொடுத்துட்டோம்னா அந்த கடன் சீக்கிரமா நம்ம கொடுத்துடலாம். அந்த குளிகை நேரத்துல படிச்சோம்னா ஈஸியா நாம மேல படிச்சுக்கிட்டே போகலாம் அப்படின்ற ஒரு சொல்லி நல்ல புத்தகங்கள் படிக்கலாம். குலதெய்வ வழிபாடு நாம செய்யலாம். அந்த நேரத்துல குலதெய்வம் போயினே இருக்கலாம் அப்படின்ற நாம் நிச்சயமாக அந்த குளிகை நேரத்தில் நல்லதே நடக்கட்டும் என்பதை செய்யலாம்.